ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தெரிகிறது. ராஜஸ்தானுடன் சிஎஸ்கே வெற்றி பெற்றபின்பு எனக்கு தோன்றியது இந்த பாடல் வரிகள்தான். உங்களுக்கு தோன்றியதை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். சிறப்பான பந்துவீச்சின்மூலம் ஒட்டுமொத்த சிஎஸ்கே பந்துவீச்சாளர்களும் அசத்திவிட்டார்கள். பேட்டிங்கில் துவக்க ஆட்டக்காரர்கள் ஏமாற்றமளிக்கவில்லை. அடுத்தடுத்து வந்த டேறியேல் மிச்சேல், மோயின் அலி, ஆறுச்சாமி சிவம் துபே மற்றும் ரிஸ்வி அவரவர் பங்கிற்கான ரன்களை சேர்த்தது ஆரோக்கியமான விஷயமாக தோன்றியது. தளபதி Ravindra ஜடேஜாவின் ரன்அவுட் ஒத்துக்கொள்ளும்படியாக இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு அனுபவம் வாய்ந்த மூத்த வீரர், மேலும் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக நியாயமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருபவர். அவர் மீது சுமத்தப்பட்டது ஒரு குற்றச்சாட்டு என்றே தோன்றுகிறது. Sanju Samson தேவையற்ற இந்த அப்பீல் செய்ததனால் அவரின் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் ஸ்பிரிட் குறைந்துள்ளதாகவே தோன்றுகிறது. தல தோனி பேட்டிங் செய்யாதது ரசிகர்களுக்கு பெரிதும் ஏமாற்றத்தை அளித்தாலும், மேட்ச் முடிந்தபின் நடந்த கொண்டாட்டத்தில் தோனியும் மற்ற சிஎஸ்கே வீரர்களும் டீ-ஷர்ட் மற்றும் கையெழுத்திட்ட டென்னிஸ் பந்துகளை ரசிகர்களை நோக்கி வீசி உற்சாகத்தில் ஆழ்த்தினர். சிஎஸ்கேவின் அடுத்த ஆட்டத்திற்கு முன் மற்ற அணிகளின் வெற்றி தோல்வி சென்னையை பாதித்தாலும், சேப்பாக்கத்தில் பைனலில் சிஎஸ்கேவை சந்திப்போம் என்று நம்புவோமாக. ஆரோக்கியம், அறிவியல் மற்றும் விளையாட்டு சம்பந்தமான வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செய்யவும். நன்றி.